ஹாய் மக்களே, welcome back to our YouTube channel. So Bharathi Kannamma நடிகருக்கு வந்து திருமணம் முடிஞ்சது. ஸோ யாரு அப்படின்னு சொன்னா அகிலன் இருக்கார் இல்லையா? ஸோ அகிலன்னா பாரதி கண்ணம்மா சீசன் 1ல ஃபர்ஸ்ட் அகிலன் ரோல் பண்ணியிருந்தார் இல்லையா? ஸோ அவருடைய ஒரிஜினல் நேமே அகிலன் தான். ஸோ அவருக்கு வந்து இப்போ நேற்று தான் வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கு. ஸோ அவருமே ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நியூ பிகினிங் சொல்லிட்டு மேரேஜ் முடிஞ்சிருச்சு, ஸோ நியூ லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட ஒய்ஃப் நேம் வந்து அக்ஷயா. இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட்ஸ் முன்னாடியே ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு பிகே இருக்கும்போதே. பட் இப்போ வந்துட்டு சடனாக வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெருசாக பண்ணல, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா பிகே டீம்ல இருந்து யாருமே அங்கே போல போல. ஸோ அருண் இருக்கார் இல்லையா, பாரதி கண்ணம்மா சீசனுடைய ஃபர்ஸ்ட் ஹீரோ இருக்கார் இல்லையா? ஸோ அவருமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அகில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபரீனாவுமே வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லி கமெண்ட்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுல இருந்து அவங்க யாருக்கும் இன்வைட் பண்ணல போல, ரொம்ப சிம்பிளா முடிச்சிருக்காங்க போல. ஸோ அதனால தான் கமெண்ட்ல வந்து அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ போயிருந்தா பிக்சர் ஷேர் ஆயிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அகிலன் பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் அவர் மூவி ஆஃபருக்காக தான் சீரியல்லேருந்து குவிட் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய மூவிஸ் பண்ணிட்டாரு. ஸோ வீரமே வாகை சூடும் அவருக்கு வந்து பெரிய ஹிட் கெரியர்ல. அதுக்கப்புறம் வந்து தெலுங்குல வந்து ஒரு டெபியூட் மூவி வந்து கொடுக்குறாரு ஹீரோவா. ஸோ ஒரு பெரிய விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு வெப் சீரிஸ்மே அவர் ரீசெண்டாக வந்து மே மந்த்ல லான்ச் பண்ணாரு. ஸோ பேரலல் தொடர்ந்து வந்து நிறைய மூவிஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ ஒரு ஆஃப்டர் பாரதி கண்ணம்மா அவருக்குமே ஒரு பெரிய ரீச் தான், ஒரு பெரிய சக்சஸ் தான். ஸோ இந்த மேரேஜ் லைஃப் வந்து அவருக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சார்பாக ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.